வானவில் போல பிரகாசமாகவும் ஒரு திருவிழா காலத்தோட துடிப்பையும் பிரதிபலிக்கிற இந்த பறவை ஆஸ்திரேலியா வானத்துல ஒரு வண்ண தூவலா தெரிக்குதுங்க. இந்த வண்ணமயமான ஓவியம் போல இருக்கிற ரெயின்போ லாரிகிட் பறவையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பறவை இயற்கையோட அற்புதங்கள்ல ஒண்ணுங்க. இதோட திகைப்பூட்டும் வண்ணங்கள், விளையாட்டுத்தனமான இயல்பு மற்றும் தனித்துவமான வாழ்க்கை முறைன்னு பல சிறப்பு அம்சங்களுக்கு சொந்தமானதுதான் இந்த ரெயின்போ லாரிகிட். வாங்க இந்த பறவையோட துடிப்பான உலகத்துக்குள்ள போகலாம். இன்றைய வனமும் வானமும் பகுதியில இவற்றோட வாழ்விடம், உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறை, மேலும் இவை ஏன் சுற்றுச்சூழல் மற்றும் மக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு எல்லாத்த பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த ரெயின்போ லாரிகிட்ட வானவில் கிளின்னு தமிழ்ல சொல்றாங்க. என்னது கிளியா? கிளின்னா ஆங்கிலத்துல பேரட் தானே, அப்புறம் ஏன் இதை லாரிகிட்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. எல்லா லாரிகிட்டும் கிளி தாங்க. ஆனா எல்லா கிளியும் லாரிகிட் இல்ல. என்னடா குழப்பறானேன்னு நினைக்கிறீங்களா? வாங்க முதல்ல லாரிகிட்னா என்னன்னு பார்ப்போம். பொதுவா கிளிகள் பழங்கள், விதைகள், இலைகளை உண்ணு வாழும். ஆனா இந்த வகை கிளிகள் பிரதானமா தேனை உண்டு வாழும். இப்படி தேனை உண்ணுற கிளிகளை தனியா லாரிகிட்னு வகைப்படுத்துறாங்க. இவை தேனை மலர்கள்ல இருந்து எடுக்க ஏதுவா ஒரு தூரிகை முனை போன்ற நாக்க கொண்டிருக்குங்க. லாரிகிட்டுகள் மதரங்க சேர்க்கையாளர்கள் போல செயல்படுது. அதாவது தேனீக்கள் அல்லது தேன் சிட்டு போலன்னு சொல்லலாம். ஆனா பெரும்பாலான மற்ற கிளிகள் விதைகளை பரப்புற உயிரினங்களாவே செயல்படுது. மரபணு ஆய்வுகள் லாரிகிட்கள் ஆஸ்திரேலியா மற்றும் அதன் அருகிலுள்ள தீவுகள்ல இருக்கிற மலர்களுக்கு ஏற்றவாறு பரிணமிச்சதை காட்டுது. இது கிளி குடும்பத்துக்குள்ள ஒரு தனித்துவமான பறவைகளா திகழுதுங்க. இதுல வால் குட்டையா இருக்கிற பறவைகளை லாரிஸ்னு அழைக்கிறாங்க. மொத்தத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட லாரிகிட்கள் மற்றும் லாரிஸ் இருந்தாலும் லாரிகிட்னு சொன்ன உடனே பலருக்கும் ஞாபகம் வர்றது ரெயின்போ லாரிகிட் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.